ஹாய் ஹலோ வணக்கம். இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சைக்காலஜியில் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கான அறிவுரை பகர்தல் பற்றி பார்க்க போகிறோம். இது டெட் எக்ஸாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ரிவிஷன் வீடியோவாக இருக்கும், ரெஃபர் பண்ணி படிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அறிவுரை பகர்தல். அறிவுரை பகர்தல்னா முதல்ல என்ன அப்படின்னா, அறிவுரை பகர்தல் என்பது பயிற்சி பெற்றவர் மற்றும் பயிற்சி பெறாத மற்றொருவர் இடையே நிகழக்கூடிய கலந்துரையாடல். இதுதான் வந்துட்டு அறிவுரை பகர்தல். இது வந்துட்டு வழிகாட்டல் திட்டத்தில் வந்துட்டு அறிவுரை பகிர்தல் வந்து மைய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்ததா தீவிர பிரச்சனை நடத்தை உடைய மாணவர்களுக்கு அறிவுரை பகிர்தல் மட்டுமே பலனளிக்கும். இதில் பயிற்சி பெற்றவர் பயிற்சி பெறாதவர் அடைய வேண்டிய இலக்கை அடைய நேர்முக பேட்டி மூலம் வழிகாட்டி உதவுகிறார். இப்போ அறிவுரை பகிர்தல் என்பதன் பண்புகளை பத்தி பார்க்கலாம். அறிவுரை பகர்பவனுக்கும் அறிவுரை பெறுபவனுக்கும் இடையே தனித்த நேர்முக தொடர்பு ஏற்படணும். அடுத்ததா வளர்ச்சி சூழ்நிலை தோற்றுவிக்கும் வண்ணம் அறிவுரை பெறுபவன் வந்து தன் நிறை குறைகளை வந்து உணர செய்யறது. அடுத்ததா இது ஒரு தொழில்முறை பணி. அறிவுரை பகர்வதற்கு முன் இருவருக்கும் இடையே மனநெருக்கம் ஏற்பட்டு அறிவுரை பெறுபவனிடம் நம்பிக்கையை தோற்றுவிக்க வேண்டும். அடுத்ததா அறிவுரை பகிர்தல் என்பது அறிவுரை பெறுபவரிடம் கற்றல் மேம்பாட்டை மேம்படுத்துகிறது. அஸ் அ டீச்சரா நம்மளுக்கு என்ன வேணும்? ஸ்டூடெண்ட்டுக்கு இருந்து கற்றல் செயல்பாட்டை மேம்படுத்தணும். அதுதான் வந்துட்டு இந்த அறிவுரை பகிர்தல் மூலமா நம்மளால நிச்சயமா பண்ண முடியும். அறிவுரை பகிர்தல் என்பது அறிவுரை பெறுபவரிடம் கற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. அடுத்தது அறிவுரை பகிர்தல் என்பது உபதேசம் செய்வது கிடையாது, விசாரணையும் செய்வது கிடையாது, உளப்பகுப்பாய்வு முறையும் இல்லை. அறிவுரை பகர்தல் முறைகள், டைப்ஸ் ஆஃப் கவுன்சிலிங். அறிவுரை பகர்தலில் பின்பற்றப்படும் மூன்று முக்கிய வழிமுறைகள். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நேரடி அறிவுரை பகர்தல் அல்லது நெறி சார்ந்த அறிவுரை பகர்தல். அடுத்ததா மறைமுக அறிவுரை பகர்தல் அல்லது நெறிசாரா அறிவுரை பகர்தல், நான் டைரக்டிவ் கவுன்சிலிங். தேர்ட் ஒன் வந்துட்டு சமரச முறை அல்லது பொது இணைப்பு முறை, எக்லெக்டிக் அப்ரோச் இன் கவுன்சிலிங். இப்போ நேரடி அறிவுரை பகர்தல்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது வந்துட்டு நேரடி அறி நேரடி அறிவுரை பகர்தல், நெறி சார்ந்த அறிவுரை பகர்தல்னு கூட குறிப்பிடப்படுது. இம்முறையில வந்துட்டு அறிவுரை அளிப்பவருக்கே பெரும் பங்குண்டு, இவரையே இம்முறை மையமாக கொண்டது. இதுல வந்து யாருக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா அறிவுரை அளிப்பவருக்கு தான், அறிவுரை பெறுபவருக்கு இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளோட நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா டாக்டர்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதன்படி மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் வந்துட்டு நெறி சார்ந்த அறிவுரை பகர்தல். அவர் சொ அறிவுரை அளிப்பவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே கேட்டு ஃபாலோ பண்றது. இம்முறையின் படிகள். இந்த நெறி சார்ந்த அறிவுரை பகிர்தலில் வந்துட்டு இத்தனை படிநிலைகள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா பகுப்பாய்வு அனாலிசிஸ், தொகுப்பாய்வு சிந்தசிஸ், நோய் அறிதல் டயக்னாசிஸ், வருவதுரைத்தல் ப்ரக்னாசிஸ், அறிவுரை பகிர்தல் கவுன்சிலிங், அப்புறமா வந்துட்டு பின்தொடர் செயல்பணி ஃபாலோ அப்.
இந்த நேரடி அறிவுரை பகர்தல் வந்து யாருக்கானது அப்படின்னா இளம் சிறார்களுக்கும் தீவிர நடத்தை கோளாறு ஏற்பட்டுள்ளவர்களுக்கு மட்டுமே அதிகமா பயன்படும். இது வந்து இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா மறைமுக நெறிசாரா அறிவுரை பகர்தல். இதை வந்து யார் பிரபலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா கார்ல் ரோஜர்ஸ். இவர் தான் வந்துட்டு இந்த முறையை பிரபலப்படுத்தினாரு. இந்த முறையில அறிவுரை அளிப்பவர் அதிகமா செயல்பட்டது கிடையாது. மேல பார்த்தோம் இல்லைங்களா நெறி சார்ந்த அறிவுரை பகர்தல், அதுல வந்துட்டு அறிவுரை அளிப்பவருக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ஆனா இந்த முறையில வந்துட்டு அறிவுரை அளிப்பவர் அதிகம் செயல்படுறது இல்லை. அறிவுரை பெறுபவரை மையமாக கொண்டு இயங்கும் முறை, அறிவுரை பெறுபவரை தான் மையமாக கொண்டு இயங்குது இந்த முறை. இதுல வந்துட்டு அறிவுரை பெறுபவரையே உட்காட்சி வழியே தன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை அடைய செய்கிறார். அதாவது வந்துட்டு அறிவுரை பெறுபவர் தானே தீர்வை காணக்கூடிய வகையில உகந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து இலக்கை எட்டுவதிலும் துணை புரிகிறார் அறிவுரை அளிப்பவர். அறிவுரை பெறுபவர் தன்னுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஒளி ஒளிவு மறைவின்றி வெளிப்படுத்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து தன்னோட நிறை குறைகளை அறிய செய்து மனமுயர் முதிர்ச்சி பெறச் செய்தல் மூலம் மேம்பட்ட பொருத்தப்பாட்டினை அடைய செய்தலே அறிவுரை அளிப்பவரின் செயல்பாடு. அடுத்ததா வந்துட்டு அறிவுரை பெறுதல் அப்படிங்கிற நிகழ்வுக்கு பின்னர் அறிவுரை பெற்றவரின் நடத்தை மேம்படுவதுடன் அவரோட ஆளுமை வளர்ச்சியில என்ன நடக்குது அப்படின்னா இசை ஆளுமை வளர்ச்சியில வந்துட்டு இசைவுத்தன்மை ஏற்படுகிறது, இசைவுத்தன்மை அதிகரிக்கிறது. அதனாலதான் வந்துட்டு எனவே நெறிசாரா அறிவுரை பகர்தலை வளர்ச்சிசார் செயல் என வர்ணிக்கின்றனர். நெறிசாரா அறிவுரை பகர்தல் இருக்கு பார்த்தீங்களா, அதை அதை என்னன்னு குறிப்பிடுறாங்க அப்படின்னா வளர்ச்சிசார் செயல்கள், வளர்ச்சிசார் செயல். இம்முறை யாருக்கானது அப்படின்னா இது ரொம்ப முக்கியம், தீவிர நடத்தை கோளாறு உள்ளவர்களுக்கும் இளம் சிறார்களுக்கும் நுண்ணறிவு குறைபாடு உள்ளவர்களுக்கும் ஏற்றது அல்ல இந்த நெறிசாரா அறிவுரை பகர்தல். அடுத்ததா தேர்ட் ஒன் அறிவுரை பகர்தல் சமரச முறை, எக்லெக்டிக் கவுன்சிலிங். இது வந்துட்டு யாரு பிரபலப்படுத்துனாங்க அப்படின்னா எஃப்சி தான். முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, நெறிசாரா அறிவுரை பகர்தல் கார்ல் ரோஜர்ஸ், அறிவுரை சமரச முறை வந்து எஃப்சி தான். இவர் வந்துட்டு பிரபலப்படுத்தியிருக்காரு. இந்த முறையில நெறிப்படுத்தப்பட்ட முறையில செயல்பட்டதை போல அறிவுரை பகர்பவர் ஆதிக்கம் செலுத்துவதில்லை. இதுல வந்துட்டு நெறிசார்ந்த அறிவுரை பகர்தல் மாதிரி அறிவுரை பகர்வதற்கு இங்க இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. அதே மாதிரி நெறிசாரா முறையில அதிகம் செயல்படாமல் இருந்து ஊக்குவித்தலை மட்டும் மேற்கொண்டு இருந்த செயல்பாட்டையும் முழுமையா பின்பற்றது கிடையாது. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட முறை தான் என்ன முறை அப்படின்னா சமரச முறை. இந்த முறையில அறிவுரை பகர்பவர் தன்னை நாடி வருபவரின் தன்மை, அவரது கோளாறு, ஆகியவற்றுக்கு ஏற்ப தான் செயல்பட வேண்டிய அணுகுமுறையை தேர்ந்தெடுக்கிறார். எந்த மாதிரி நம்ம செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் கவுன்சிலிங் பெற வர்றவங்களை பார்த்ததுக்கப்புறம் அவங்க ப்ராப்ளம்லாம் ஃபைண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எந்த மாதிரி கவுன்சிலிங் மெத்தடை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத டிசைட் பண்றாரு. இந்த முறையில வந்துட்டு ஒரு நெகிழ் ஒரு வித நெகிழ்வுத்தன்மை காணப்படுகிறது. எது அப்படின்னா சமரச முறையில. இன்றைய கல்விச் சூழலில் வழிகாட்டுபவர்கள் பெரும்பாலானோர் இந்த சமரச முறையை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இருக்க ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்ல வந்துட்டு கவுன்சிலிங் கொடுக்குறவங்க கவுன்சிலர்ஸ் வந்து எந்த மெத்தடு தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக சமரச முறை தான். இதுவும் நோட் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்ததாக லாஸ்ட் ஒன், குழு அறிவுரை பகர்தல். பிரச்சனையை தாமே தீர்த்து கொள்ள இயலாத நிலையிலுள்ள தனிநபருக்கு பயிற்சி பெற்ற ஒருவர் நேரடி தொடர்பு நிலையில் ஆற்றுப்படுத்துவதோடு பிரச்சனைக்குரிய தீர்வை அடைய செய்தல் அப்படிங்கிற அறிவுரை பகர்தலோட வரையறையின்படி தனிநபர் அறிவுரை பக அறிவுரை முறை என்பதை பொருத்தமான ஒன்றா இருக்கு. ஆனா அது வந்து தனிநபருக்கு அறிவுரை வழங்குதல் என்னும் உத்தியில் மூன்று முறைகள் இருக்கு. அதை தான் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். நேரடி அறிவுரை முறை, மறைமுக அறிவுரை முறை, அறிவுரை வழங்குதல், சமரச போக்கு, இதெல்லாமே அதுல வருது. இந்த நடைமுறையில இந்த குழு அறிவுரை பகர்தல் அப்படிங்கிற இரண்டாவது உத்தியும் பயன்படுத்தப்படுது. அதாவது நான்கு முதல் ஆறு பேர் வரையுள்ள சிறு குழுவினர் தங்களது பொது பிரச்சனைகளை பற்றி விவாதித்து ஆற்றுப்படுத்திக் கொள்ளும் செயல்பாடுகள் குழுவாக அறிவுரை பகர்தல் அல்லது ஆற்றுப்படுத்துதல் என்று அறி அறியப்படுகிறது. இந்த குழுல வந்துட்டு ஒரு பயிற்சி பெற்ற வல்லுநரும் இடம்பெறுவார். இந்த குழுவோட ஆற்றுப்படுத்தும் அமர்வுகள் நான்கு முதல் ஆறு வரை இருக்கும். ஃபோர் சிட்டிங்ல இருந்து சிக்ஸ் சிட்டிங் வரைக்கும் இருக்கும். இது யாருக்கானது அப்படின்னா தீவிர பிரச்சனைகளுக்கு உட்பட்டு மனக்குழப்பத்தில் உள்ளோருக்கு தனிநபர் அறிவுரை பகிர்தல் முறையே சால சிறந்தது. அதாவது தீவிர பிரச்சனைகளோட இருக்கிற மனக்குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு தனிநபர் அறிவுரை பகிர்தல் தான் சரியானது. நான்கு முதல் ஆறு பேர் வரையில சிறு குழுவினர் தங்களது பொது பிரச்சனைகளை பத்தி விவாதித்து ஆற்றுக்கொள்றதுக்கான செ- செயல்பாடுகள் தான் குழு அறிவுரை பகிர்தல். இதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா தீவிர பிரச்சனைக்கு ஆட்பட்டு மனக்குழப்பத்தில் உள்ளவருக்கு குழு அறிவுரை பகிர்தல் செட் ஆகாது. தனிநபர் அறிவுரை பகிர்தல் முறையே சால சிறந்தது. ஓகே டீச்சர்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங்கில் வந்துட்டு கவுன்சிலிங் அப்படிங்கிற டாபிக் பார்த்துருக்கோம். டெட் எக்ஸாமுக்கு ரிவிஷன் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த டாபிக்ஸை வீடியோவாக போடுறோம். என்ன மாதிரி டாபிக்ஸ் வேணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you teachers.